முருகனுடைய திருநாமத்தின் மகிமையை கூறுவது. பொருவன கள்ள இரு கயல் வல்லை புரி குழை தள்ளி விளையாடும். போர் செய்ய வல்லனவும் கள்ளத்தனம் உள்ளனவுமான இரண்டு கயல் மீன் போன்ற கண்களானவை வல்லைக்கொடி போன்ற காதுகளை தாக்கி தள்ளி விளையாடுகின்ற. புலகித வள்ளி இலகித வள்ளி புரியில முல்லை நகை மீதே. அதாவது புலகாங்கிதம் கொண்ட கொடி போல நெகிழ்ந்துள்ள இளம் பெண்கள் புன்னகை புரியும் போது முல்லை அரும்பு போன்ற பற்களை கண்டு உருகிட உள்ள விறகுடை உள்ள முளகுயிர் உள்ள பொழுதேனின். அதாவது என் உயிர் இருக்கும்போதே ஒரு வழியாக உன்னை உருகி நிலைத்து நிற்கின்ற உமைத்தரு செல்வனென மிகு கல்வி உணர்வோடு செல்ல உணராதோ. அதாவது முருகா, உமைப்பற்ற செல்வா, நீதான் மிகுந்த சக்தியானவன். உன்னை கல்வி உணர்ச்சியோடு சொல்ல எனக்கு மனத்தை தரமாட்டாயா? மறுவளர் வள்ளி புறமுல வள்ளி மலைமர வள்ளி மணவாளா. வாசனை மலர்கள் உள்ள வள்ளிமலை என்னும் ஊரில் வள்ளிமலையில் வாழ்ந்த வேட்டுவச்சனுடைய மணவாளனே. வளர்ப்புவி எல்லை அளவிடு தொல்லை மரகத நல்ல மயில் வீரா. அதாவது வளர்ந்த இந்த புவியினுடைய எல்லாவற்றையும் அளவிட்ட மரகத மயில் மீது வலம் வந்த வீரனே. அருவரை வெல்ல அயல்விடு மல்ல அணி வயல் வெள்ளி நகர் வாழ்வே. அதாவது அரிய கிரௌஞ்ச மலை உடைபட வேலாயுதத்தை செலுத்தின போர் வீரனே. அழகிய வயல் சூழ்ந்த வெள்ளி நகரில் வாழும் செல்வனே. அடையவர் செல்வம் அலறிடச் செல்ல அமர் செய்யவல்ல பெருமாளே. பகைவர்களின் செல்வ பொருள்கள் எல்லாம் கடல் நீரில் படிந்து அழிய போர் செய்ய வல்ல பெருமாளே உமதரு செல்வனே. இந்த பாடலை நான் உங்களுக்கு பாடி காட்ட போறேன் பாருங்க. பொருவன கள்ள இரு கயல் வல்லை புரி குழை தள்ளி விளையாடும் புலகித வள்ளி இலகித வள்ளி புரியில முல்லை நகை மீதே உருகிட உள்ள விறகுடை உள்ள முளகுயிருள்ள பொழுதே நின் உமைதரு செல்வன் என மிகு கல்வி உணர்வோடு சொல்ல உணராதோ. மறுவளர் வள்ளி புறமுல வள்ளி மலைமர வள்ளி மணவாளா வளர்புவி எல்லை அளவிடும் தொல்லை மரகத நல்ல மயில் வீரா அருவரை வில்ல அயில்விடும் மல்ல அணிவயல் வெள்ளி நகர்வாழ்வே அடையலர் செல்வம் அலரிடை செல்ல அமர்செய வல்ல பெருமாளே பெருமாளே.